வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். சேலம் அருகே கடத்தல் கும்பலையை மடக்கி கைவரிசை. குட்கா கடத்தல் கும்பலுடன் கைகோர்த்த இன்ஸ்பெக்டர் லட்சக்கணக்கில் கைமாறியதாக பரபரப்பு. கடத்தல் கும்பலுடன் தொடர்பு தொடர்பு வைத்துக் கொண்டு லஞ்சம் பெற்று குற்றவாளிகளை தப்பிவிட்ட புகாரில் தீவட்டிப்பட்டி இன்ஸ்பெக்டர் இடமாற்றம் செய்யப்பட்டார். இதில் தொடர்புடைய மேலும் சிலர் இடமாற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாக போலீஸ் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுகாவில் உள்ள தீவட்டிப்பட்டி நிலை காவல் நிலையத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இன்ஸ்பெக்டர் ஞானசேகரன் பணியாற்றி வந்தார். இவர் மீது ஏற்கனவே நிலப்பிரச்சனையில் தலையிட்டு பணம் பெறுவது, வழக்குகளை சரியாக விசாரிக்காமல் ஒரு தரப்பினருக்கு சாதகமாக வழக்கு போடுவது, புகார் அளிக்க வரும் போது பொதுமக்களை மாத கணக்கில் அலைய வைப்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்தது. இந்நிலையில் கடந்த இர இருபத்தைந்தாம் தேதி ஓமலூர் அருகே புளியம்பட்டி பகுதியில் வந்த கார் காரை ஒரு கும்பல் கடத்தி சென்றது. இது குறித்து தகவல் அறிந்த சேலம் மாவட்ட எஸ்பியின் தனிப்பிரிவு போலீசார் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் பெங்களூரில் இருந்து ஆன்ஸ் குட்கா பொருட்களை கடத்தி வரும் வாகனங்களை ஒரு கும்பல் குறிவைத்து கடத்துவது தெரிய வந்தது. ஆன்ஸ் கடத்தி வரும் வாகனங்களை கடத்தினால் அவர்கள் போலீசில் புகார் அளிக்க மாட்டார்கள் என்பதால் இந்த கும்பலை சேர்ந்தவர்கள் தொடர் கடத்தலில் ஈடுபட்டு வந்தனர். இந்த சம்பவத்தில் காடையாம்பட்டி அருகே உள்ள பண்ணப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், சேலம் மாமங்கம் பகுதியைச் சேர்ந்த மணிமன் மணிகண்டன், மூர்த்தி த தனசேகரர், காடையாம்பட்டி சந்தை சந்தைப்பேட்டையைச் சேர்ந்த சின்னத்தம்பி ஈடுபடுவது தெரிய வந்தது. இதையடுத்து தீவட்டிப்பட்டி இன்ஸ்பெக்டரை தொடர்பு கொண்ட தனிப்பிரிவு போலீசார் தீவட்டிப்பட்டி காவல் நிலைய எல்லையில் உள்ள மணிகண்டன், சின்னத்தம்பி ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் இருக்கும் கடத்தல் பொருட்களை பறிமுதல் செய்யுமாறு தெரிவித்தனர். அதன் பேரில் தீவட்டிப்பட்டி இன்ஸ்பெக்டர் மற்றும் போலீசார் காடையாம்பட்டி சந்தைப்பேட்டைக்கு சென்று பொருட்களை மட்டும் பறிமுதல் செய்து கடத்தலில் ஈடுபட்ட நபர்களை தப்பி ஓடியதாக தனிப்பிரிவிடம் போலீசார் தெரிவித்தனர். தனிப்பிரிவு தொடர்ந்து போலீசார் இந்த இந்தந்த வழக்கில் தொடர்புடைய பே பேரையும் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்தனர். அதில் திடுக்கிடும் தகவல்கள் இரண்டு வெளியானது. விசாரணையில் தீவட்டிப்பட்டி இன்ஸ்பெக்டர் ஞானசேகர் குற்றவாளிகளிடமிருந்து ரூபாய் ஐந்து லட்சம் பெற்றுக்கொண்டு தப்ப விட்டதாகவும், பெங்களூரில் இருந்து குட்கா ஆன்ஸ் கடத்தி வருபவர்களிடம் இருந்து வாகனங்களை கடத்துவதை கண்டு கொள்ளாமல் இருக்க பல லட்சங்களை பெற்றதாகவும் தெரியவந்தது. இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்த உயர் அதிகாரிகள் தீவட்டிப்பட்டி இன்ஸ்பெக்டர் ஞானசேகரனை நேற்று இடமாற்றம் செய்து உத்தரவு உத்தரவிட்டனர். மேலும் இந்த சம்பவத்தில் உடந்தையாக இருந்த தீவட்டிப்பட்டியில் பணியாற்றி வந்த எஸ்பி தனிப்பிரிவு போலீசார், மேச்சேரி காவல் நிலைய எஸ்பி தனிப்பிரிவு போலீசார் மற்றும் இன்ஸ்பெக்டரின் கார் டிரைவர் உள்ளிட்ட பலர் மீது நடவடிக்கை பாய வாய்ப்புள்ளதாக போலீஸ் வட்டாரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.